எப்படின்னா ரொம்ப ப்ரொடக்டிவா இருக்கேன். அண்ட் then நான் நினைச்சது இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு எப்பயுமே நான் அப்படிதான், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நினைப்பேன். பட் ஒரு சில டைம் நடக்கும், ஒரு சில டைம் நடக்காம இருக்கும். பட் இப்பெல்லாம் நான் நினைக்கிறேன், அது நடக்குது. அதை என்னால ஃபீல் பண்ண முடியுது. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபீல் பண்றோமோ அது பல மடங்கா பெருகும்னு மாஸ்டர் சொல்லியிருந்தாரு. அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
கோர்ஸ் வர்றதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. கோர்ஸ் வந்ததுக்கப்புறம் 4 வாரம் கழிச்சு நான் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன். அதாவது நான் என்ன எதிர்பார்த்து வந்தேனோ அது ஆல்ரெடி 4 கிளாஸ்லேயே கிடைச்சிருச்சு, 4வது கிளாஸ்லேயே. அது எதனாலனா, நான் எந்த விஷயம் பண்ணாலுமே ஒரு சின்ன ஒரு hesitation இருக்கும், இது பண்ணலாமா வேணாமா, கரெக்டா போகுமான்ட்டு. இப்போ அந்த தாட்டே வரமாட்டேங்குது. பண்ணிடலாம், வந்துடும், கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற நம்பிக்கைலாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு அம்மாக்கு வந்து நான் ஹீலிங் பண்ணேன். அந்த பயங்கரமான ஒரு விண்ணு விண்ணுன்னு வலிச்சிச்சு அவங்களுக்கு, கரெக்டா இங்க ஸ்டாபிங் பெயின் மாதிரி. அதை நான் ஹீலிங் கொடுத்தேன், அவங்களுக்கு சரியாயிருச்சு. இப்போ வந்தாங்க வீட்டுக்கு வந்து, என்னப்பா பண்ண நீ, நான் இத்தனை நாளா நான் இப்படி தூங்குனதே கிடையாது, இன்னைக்கு நல்லா பயங்கர நல்லா தூங்குனேன், காலைல ரொம்ப லேட்டா தான் எந்திரிச்சேன். ஏன்னா எங்க வீட்டுல சொன்னாங்க, நான் முன்னாடி நாள் நைட் கொடுக்குறேன், அடுத்த நாள் அவங்க சொல்றாங்க இன்னுமே எனக்கு அந்த பெயின் சும்மா நான் நினைச்சு கூட பாக்குறேன், ஆனா அந்த பெயின் வந்து எனக்கு இல்லைன்னாங்க. ஸோ எனக்கே அது வந்து பயங்கர ஒரு வியப்பா தான் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு அடுத்து ஹீலிங்ல தான் ஃபோக்கஸ் பண்ணோம்.
நைட்டு ஒரு 10 மணிக்கு படுத்தா காலையில் 7 மணி வரைக்கும் படுத்துட்டு இருப்பேன். பட்டு தூக்கம் வந்து எனக்கு அவ்வளோவா இருக்காது. இங்கே கிளாஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிக்கு படுக்கிறேன், காலையில் 3 மணிக்கெல்லாம் ஏந்துக்கிறேன். அதனுடைய ஃபீலிங் எல்லாம் எதுவுமே கிடையாது எனக்கு. இந்த மாதிரி நம்ம தூக்கம் கெட்டு போச்சே அப்படின்ற மாதிரி எப்பவுமே இருக்கிறத விட இன்னும் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறேன். அதே போல் காலையில் எழுந்து போகும்போது இன்னைக்கு வேலை இந்த வேலை முடிக்கணும் அப்படின்னு நினச்சி போனோம்னாக்கா அன்னைக்கு அந்த வேலை முடிஞ்சிருது. இன்னைக்கு கூட வந்து ஒரு பெரிய வேலை ஒன்று அங்கே வச்சுட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு என் கூட இருக்கிற பசங்க முடிச்சிருவாங்கன்னு நான் ஒரு நம்பிக்கையோட வந்திருக்கேன். கண்டிப்பாக அது முடிஞ்சிடும்.
வார்த்தைகளே இல்லை மாஸ்டர், என்ன சொல்றேனே தெரில. எல்லாம் அப்படியே அமைதியாயிடுச்சு. உடம்பு அப்படியே ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கு, அப்படியே லைட் வெயிட்டா.
நான் ஃபர்ஸ்ட் இந்த கிளாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஏனோ தானோன்னு அந்த நம்பிக்கைலாம் ரொம்பலாம் வச்சுக்க மாட்டேன். அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. நான் பயங்கர கான்ஃபிடென்ட்டா இருக்கேன். என்னோட ஹெல்த் பத்திலாம் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருப்பேன். நான் அதை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. நான் இப்ப ஹாஸ்பிட்டல் போறதே மோஸ்ட்லி கிடையாது. எனக்கு என்ன நினைச்சே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இந்த கிளாஸ் இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கலாமோ அப்படின்னு இப்ப நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். இருந்தாலும் நான் இப்ப ரொம்ப பயங்கர ஹாப்பியா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். எங்க ஆபீஸ்லயே என்னை பார்த்துட்டு நீங்களா தமிழ் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு என்னை எல்லாருமே ரொம்ப பிரைட்டா பாக்குறாங்க.